இருந்தும் இல்லாதது போல் மக்களின் எந்த ஒரு அத்தியாவசிய தேவைகளையும் செய்யாமல் இருக்கும் ஊராட்சி செயலாளர் மகாலிங்கம் நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் கொண்டகரஅள்ளி ஊராட்சியில் கடந்த பத்து நாட்களாக குடித்தண்ணீர் கிடைக்காமல் பள்ளி குழந்தைகளும் மக்களும் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் மக்கள் முறையிட்டு ஒரு வார காலமாகியும் இதுவரை எந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்கவில்லை. மகாலிங்கம் கிராம செயலாளர் அவர்கள் பஞ்சாயத்து அலுவலகத்தை திறப்பதும் இல்லை, வருவதும் இல்லை. அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்திற்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தருவதில்லை. மக்கள் ஏதேனும் தேவைகள் கேட்டால் நூறு நாள் வேலை கொடுக்க மாட்டேன் என்று பணித்தள பொறுப்பாளர் மூலமாக கிராம செயலாளர் மகாலிங்கம் அவர்கள் மக்களை மிரட்டி வருகின்றார் என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இக்கிராமத்தில் தெருவிளக்கு, சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய், மேலும் குறிப்பாக தமிழக அரசால் வழங்கப்படும் கலைஞர் கனவு இல்லம் அப்பகுதி மக்களுக்கு கனவாகவே உள்ளது. இதை பற்றி ஊர் மக்கள் பல்வேறு முறை ஊராட்சி செயலாளர் அவர்களிடம் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் இன்று ஊராட்சி அலுவலகம் முன்பு தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மண்டல செய்தியாளர் டி ராஜீவ்காந்தி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
வந்து என்ன காரணம்னு தெரியல. இது வரைக்கும் எங்க ஊர்ல வந்து அறுநூறு குடும்பங்கள், ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறார்கள். கனவு இல்லம்ன்றது வந்து ஒரே ஒரு கனவு இல்லம் மட்டும்தான் வந்திருக்கு. இது வந்து ஊராட்சி மன்ற செயலாளரிடம் முறையிட்டால் அவ்வளவுதான், கொண்டகரள்ளிக்கு வந்து வேற எதுவும் வராது, கொண்டகரள்ளி காலனிக்கு வேற எதுவும் வராது என்றாங்க.
கொண்டகரஅள்ளி காலனிக்கு காலனி என்பதாலே ஒதுக்குறாங்களா என்னன்னு தெரியல.
காலனி அப்படின்னு பாத்தீங்கன்னா கொண்டகரள்ளி காலனி வந்து தெரு சாலைகள் வந்து காங்கிரீட் சாலை வந்து எல்லாமே பழுதடைஞ்சு போயிருக்கு.
ம்
அந்த தண்ணீர் பூரா அந்த டேங்க்ல இருந்து வர தண்ணீர் பூரா ரோட்ல தான் இருக்கு. மக்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஒரு அவல நிலையில இருக்காங்க. குழந்தைங்க வந்து நிறைய கீழே விழுறாங்க, அடிபடுது, குழந்தைங்களுக்கு நிறைய வந்து காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வருது. அதனால வந்து எங்களுக்கு த ரோடு, டிரைனேஜ் வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, மனிதனுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் வந்து எதுவுமே பூர்த்தி பண்ணல.
அந்த ரோடெல்லாம் பார்த்துட்டா பரவாயில்ல, கோயில நல்லா பஞ்சாயத்து. இதுல இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டுறேன் வாங்க பாருங்க. பஞ்சாயத்து நிர்வாகமே சரியில்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த பஞ்சாயத்து நிர்வாகம், பஞ்சாயத்து ஆபீஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து இப்படி இருந்தா இவர் எப்படி வந்து கரெக்டா செயல்படுவாரு? ஒரு செயலாளர் பஞ்சாயத்து நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஆளு. இதை பாருங்க, இந்த ப இந்த பக்கம் பாருங்க, அப்படியே வாங்க, கொஞ்சம் அப்படியே வாங்க. இந்த பஞ்சாயத்து ஆபீஸ் பூட்டி இது எப்ப கடந்த நாலு வருட காலமா திறக்கிறதே கிடையாது. நாங்க முறையிட்ட பிறகு ஒரு பெண்ணை வந்து வேலைக்கு வச்சு எப்பயாவது ஒரு டைம் அவங்க செயல்படுறாங்க, அவ்வளவுதான் அவருடைய வேலை இதுதான். அப்படியே வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
எங்க பக்கத்துல வந்து பால்வாடி குழந்தைங்கள் ஸ்கூல் இருக்கு. இதுக்கு எந்த ஒரு வசதியும் கொடுக்கறதில்ல. பக்கத்துலேயே பஞ்சாயத்து ஆஃபீஸு, பக்கத்துலேயே பால்வாடி ஸ்கூலு, தொடக்கப்பள்ளி பக்கத்துலேயே இருக்கு. அப்படியே அந்த பக்கம் பாருங்க, தொடக்கப்பள்ளி பக்கத்துலேயே இருக்குது. எந்த அத்தியாவசிய பொருளும் கிடையாது. இந்த டேங்க் வச்சு இது இது ஒரு பக்கம் அந்த பாத்ரூம் கட்டியிருக்காங்க. இது ஐம்பத்தாறாயிரம். ஒரு பக்கம் செவரே இல்லை, மேலே ஒரு நாலு தகரத்தை வச்சு இதை மூடிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வாங்க, அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் பாத்ரூமை கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க. இப்படிதான், இதுதான் அவல நிலை. இந்த பஞ்சாயத்தோட நிர்வாகம் இதுதான், இப்படி இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த பஞ்சாயத்தோட ஆபீஸ் இப்படி இருந்தா எப்படி இதெல்லாம், இதை பஞ்சாயத்து ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கு. இப்படி இருக்கிற நிர்வாகி கூட ஆளு ஊருக்கு வந்து எது எப்படி நல்லது செய்வாரு? பஞ்சாயத்து செக்ரட்டரி சரியில்லை. அப்ப இருந்து இதுதான் நடக்குது. கேட்கும் போதெல்லாம் இதே தான் சொல்றாரு. ஏதாவது கூட்டம்னா வருவாரு. பாரு, இவ்வளவு இவ்வளவு மக்கள் பொதுமக்கள் இருக்காங்க, ஆனா வந்திருக்காரு, எந்த ஒரு இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. வந்து செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு தான் சொல்றாரு ஒழிய அதுக்கப்புறம் வந்து சரி பாருங்க, அவர் வந்து நாங்க வந்து பேட்டி கொடுக்கறதுனால அவர் பாரு வீடியோ எடுத்து நின்னுக்கிறாரு. அவர் தான் பஞ்சாயத்து செக்ரட்டரிங்க, அவர் தான். அவர் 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 பாருங்க வீடியோ எடுக்கிறாரு. எதுக்கு வீடியோ எடுக்கிறாரு என்னன்னு தெரியலங்க. ம் இந்த அவல நிலை தான் இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கு.
தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் கொண்டகரஅள்ளி கிராமம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி மன்ற அலுவலகம் இங்கே தாங்க நம்ம கிராமத்தில் தான் இயங்கி வருது. இயங்கி வருதுன்றத விட கட்டடம் மட்டும்தான் வெறுமனே இருக்குது. முறையாக வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தை திறப்பதில்லை. இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், எழுத்தாளரும் சரி, இப்போ வந்து பொறுப்பேற்று இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகளும் சரி, இந்த அலுவலகம் திறக்கப்படுகிறதா, இல்லை மக்களுடைய தேவைகள் இங்கே ஏதாவது இருக்கின்றதா, மக்களுடைய அதனால் ஏதாவது மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறதா, இதை பற்றி அதிகாரியும் சரி, இந்த அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய நிர்வாக அலுவலர்களும் சரி, அதை கண்டுகொள்வதே இல்லை. அது ஒரு பொருட்டாகவே மதி பொருட்டாகவே வந்து நினைப்பதில்லை. உதாரணத்திற்கு நமது கிராமத்தில் குடிதண்ணீர் வந்து ஏழு நாட்கள் ஆகிறது. இதனால் பள்ளி குழந்தைகள் வந்து பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளார்கள்.
முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு குடம் தண்ணீர் கூட குடிக்காத குடிக்க குடிக்க இல்லாத நிலை வந்து ஒரு அவல நிலையை வந்து இந்த கிராம நிர்வாகம் உருவாக்கி வைத்து கொண்டிருக்கிறது இந்த கிராமத்தில்.
ஊராட்சி மன்ற செயலாளர் வந்து தன்னிச்சையா ஒரு தனிநபருக்கு தேவைன்றதை வந்து செய்கிறார ஒழிய ஊருக்கா ஊருக்காக வந்து மக்களுக்காக எந்த ஒரு நலனையும் செய்வதில்லை. நம்ம ஊராட்சி மன்ற தொடக்கப்பள்ளி இருக்குது. அந்த தொடக்கப்பள்ளியில் வந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நிறைய பாதிக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு டெங்கு, மலேரியா இந்த மாதிரி காய்ச்சல்கள்லாம் வரு வருது. அதுக்கு உண்டான காரணங்கள் என்னன்னா, சாக்கடையே ஒழுங்காக க்ளீன் பண்ணுறதில்ல, குடிநீர் வசதி தேவையான வசதி இல்லை. ஒரு ஆர்ஓ வாட்டரை வச்சு கொடுக்க சொல்லி பல வருடங்களாக கேட்டு கேட்டோம், அதையும் செய்யலை. ஸ்கூலுக்கு ம மறு மீண்டும் வந்து ரோடு ரோட் பாயிண்ட்லாம் வந்து செடியும் வர குப்பையுமாவே இருக்குது. அதில் வந்து சில பூச்சிங்க பாம்புகள்லாம் கூட இருக்குது. அதுவும் வந்து குழந்தைங்க வந்து நிறைய வந்து அதை பாதிக்கிறாங்க. ஸ்கூல் போகும்போது வரும்போது அந்த டர்னிங் பாயிண்ட்ல வந்து நிறைய செடிங்க இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. எதிரில் வர வண்டியே தெரியறதில்ல. அதை சுத்தம் பண்ண சொன்னாலையும் அந்த அலுவலர் வந்து எதையும் கண்டுக்கிறதில்ல.
ஸ்ரீதரன், சமூக சமூக ஆர்வலராக இருக்கிறேன். எனக்கு சமீப காலமாக டாக்டர் பட்டமும் கொடுத்துருக்காங்க. இந்த கிராமத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாக குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பெட்டிஷன் போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஐல இந்த கிராமத்தோட ஒட்டுமொத்த கணக்கு வழக்கு இப்போ வரைக்கும் கேட்டிருக்கிறேன். மூணு முறை மேல்முறையீடு போய் இப்போ வரைக்கும் எந்த ஒரு தகவலும் செயலாளரும் சரி பிடிஓ அலுவலகமும் சரி எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு சரியாக செய்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் தேவையான அடிப்படை வசதி கிராமத்தில் ரோடுலேருந்து தண்ணிலேருந்து மக்களுக்கு தேவையான அந்த லைட்டுலேருந்து இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு. சாதாரண இந்த குப்பையை கூட பார்த்தீங்கன்னா கிராம ஓரத்தில் தான் போடுறாங்க. மக்கள் அதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி கொடுன்னு கேட்டாலும் பல முறை கேட்டும் கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த கிராமம் வந்தாக்க காலனி அப்படிங்கிற ஒரு முத்திரை வந்து அந்த குப்பை மூலியமாகவும் மலை மூலியமாகவும் எங்கள் கிராமம் ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த ஒதுக்கப்பட்ட நிலை எதுக்காக உருவாகுதுன்னு கேட்டா, எங்க கிராமத்துல இருக்கிற செயலாளர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எங்களை வந்து ஒதுக்கி தான் வைக்கிறார். அது என்ன காரணம் எங்களுக்கு தெரியல. நம்ம பல முறை முறையிட்டோம், நேரடியாக கேட்டோம், பல முறை.